கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்புங்கிறா இல்லையா, அந்த மாதிரி இது படித்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய வேல்யூ ஜாஸ்தியாச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் எனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கலைமாமணி பட்டம் கூட கொடுத்தான். பீகார்லேருந்து நான் பாருங்க, எல்லா ஹோட்டலும் இருக்கும், நார்த் இந்தியன் தான் வேலைக்கு இருக்கும். ஒவ்வொரு வீட்லையும் சப்பாத்தி போட்டு நார்த் இந்தியன் வச்சுக்கிறாவா. அந்த மாதிரி நார்த் இந்தியன் பாப்பா நிறையா எடுத்துங்க தமிழ்நாட்டில். ஒவ்வொருத்தருக்கும் பகவான் வந்து ஒவ்வொரு திறமையை கொடுத்துருப்பான். அதை நம்ம திறமையை வெளியில் கொண்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை நம்ம படிக்க வைக்கணும் ஒழிய, அப்பா வந்து டாக்டராக இருந்தால் நீ டாக்டர் தான் படிக்க கட்டாயப்படுத்திடும், அது சூசைட் தான். இப்போ நாளைக்கு நான் இறந்து போயிட்டே வச்சுக்கோங்களேன், என்ன ஜேபி என்றாலும் ஜேபி இறந்து போய்ட்டு பாடி எப்படின்னா எடுக்கிறது தான் எங்கள் பேரை கூட மறந்துடுவான்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஒரு சிறப்பான விருந்தினர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. பேசலாம். வணக்கம் சார். உங்களை எல்லாருமே செல்லமா ஜேபி அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஸோ இது வந்து அன்பேவா எம்ஜிஆர் ஜேபியா இல்லை சிந்து பைரவி சிவகுமார் கேபியா, நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது?
எங்கள் அப்பா பேர் ஜெயராமன், என் பேர் பாலசுப்ரமணியன். ஜெயராமன் பாலசுப்ரமணியன், ஜெய பாலசுப்ரமணியன் பேர் எனக்கு. நான் ஒரு அசோக்ல ரெண்டு வேலையை விட்டு டூ தௌசண்டில் வர இதில் இருந்தேன், ஹைதராபாத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்தேன். அப்போ எல்லாம் அவங்களுக்கெல்லாம் பாலசுப்ரமணியன் அப்படி பேர் வராது, பெரிய பேர் எனக்கு வராது. அதுதான் இனிஷியலில் கூப்பிட ஆரம்பித்தாங்க, ஜேபின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஜெயராமன் பாலசுப்ரமணியன் ஜேபின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அது அப்படி பழகி போயிடுது. இப்போ யாரும் பாலசுப்ரமணியன் யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. இங்கே ஜேபின்னு தான் கூப்பிட்டா எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் ஒரு ஆடிட்டர் லாயருக்கு படிச்சிருக்கேன், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறச்சே எல்லோரும் ஜேபி ஜேபின்னு கூப்பிட்டு இப்போ ஜேபின்னா தான் எல்லாருக்கும் தெரியுது, பாலசுப்ரமணியன் யாருக்கும் தெரியாது. அது மாதிரி ஆயிடுச்சு.
சார், நீங்கள் ஜேபி கல்ச்சுரல் ஃபவுண்டேஷன் வேற ரன் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ அதை பற்றி எங்களுடைய நேயர்களுக்காக சொல்லுங்கள்.
ஆமாம், ஜேபி கல்ச்சர் ஃபவுண்டேஷன் எப்படின்னா, நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறச்சே நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல கல்ச்சுரல் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்தேன். என் தங்கை வந்து நல்லா பாடுவாள். ஆனால் அப்போ வசதி இல்லை, பாட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு வசதி இல்லாமல் போயிருந்தது. அந்த ஒரு ஏக்கம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு தன்னுடைய டிரான்சிஸ்டர் ஒன்று இருக்கும், ரெண்டு மூணு கல் வச்சு அதான் பாடுவது. அது ஒரு கல் எடுத்தால் கூட பாடாது. அந்த மாதிரி ஒரு க டிரான்சிஸ்டரில் பாட்டு கேட்டுட்டு இருப்பாள், நல்லா பாடுவாள். ஆனால் வசதி இல்லாததால் பாட வைக்க முடியல. அந்த ஏக்கம். நான் பெரிய நாளைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு பெரிய ஆளான உடனே ஜேபி கல்ச்சுரல் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து நிறைய கர்நாடக சங்கீதத்தை நான் வந்து இப்போ இப்போ இது பண்ணிட்டேன், ப்ரமோட் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய அது கர்நாடக சங்கீதம் பார்த்தேன்னா ரொம்ப பேருக்கு புரி தெரிய புரியாது புரியாது ரொம்ப குறைச்சலான ஆடியன்ஸ் தான் இருப்பாள். அதில் அதில் வந்து நிறைய பக்கவாத்தியங்கள் நிறைய இருக்குது. அந்த பக்கவாத்தியங்கள் எல்லாம் கர்நாடக மியூசிக் பாட முடியாது. ஆனால் அவளுக்கு பார்த்தோன்னா ஒரு மாதத்தை ஒரு ரெண்டு கச்சேரி ஒரு கச்சேரி தான் வரும், அதுக்கு மேலே வராது. அப்படி வந்தாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாள். அதை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவான், அவன் அம்மா அப்பா இருப்பாங்க, குழந்தை படிக்கணும், வாடகை கொடுக்கணும், ஒய்ஃபு வேலைக்கு போயிருக்க மாட்டான், அவன் எப்படி குடும்பம் நடத்துவான், கடன் வாங்கி உள்ளே போயிடுவான். அதுக்காக அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு என்ன பண்ணுவேன், ரெண்டு மூணு கச்சேரி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். அதுக்காக தான் இதை ப்ரமோட் பண்ணேன், கல்ச்சுரல் ஃபவுண்டேஷன் ப்ரமோட் பண்ணி அந்த மாதிரி பண்ணி இப்போ இன்னும் பண்ணிகிட்டு இருக்கேன் நிறைய. எனவே எனக்கு மியூசிஷியன்ஸில் எனக்கு தெரியாதவா கிடையாது. அதே மாதிரி சினிமா மியூசிக்கும் இருக்குது. அதில் வந்து பார்த்தாலும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவாளுக்கெல்லாம் அவளுக்கு எங்கே எம்எஸ் விஸ்வநாதன் அவள் இருக்கிற சில பேர் கிடைக்கும், மற்றவளுக்கு யாருக்குமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஸோ அவளாம் என்ன பண்ணுவா, அவளுக்கு ஏதாவது மாதம் ரெண்டு ப்ரோக்ராம் கொடுத்தா அது நம்ம ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்கலாம் அவளுக்கு. அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போகிறதுக்காக இதை ஆரம்பித்தேன். இது இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஒரு இருபது வருஷம் இருக்கும் கிட்டத்தட்ட. நைன்டீன் நைன்ட்டி ஃபோரில் ஆரம்பித்தேன், நைன்ட்டி ஃபைவ்ல என்னமோ ஆரம்பித்தேன். இப்போ இன்னும் ஓடிட்டு இருக்கு, போயிட்டுருக்குது. நிறைய பண்ணிகிட்டு நிறைய சம்பாதிச்ச அந்த பணத்தெல்லாம் ஒரு மாதிரி இதில் ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்து ட்ரஸ்ட் மூலியமாக சேரிட்டி பண்ணி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன்.
ரொம்ப ந- நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க சார். ஸோ சாவித்ரி ஃபவுண்டேஷன் பற்றியும் எங்களுக்காக சொல்லுங்க.
சாவித்திரி ஃபவுண்டேஷன் எனக்கு அது எப்படின்னா, நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன். நான் அப்போ நான் தான் பெரிய பையன். அப்போல்லாம் இந்த ஃபேமிலி பிளானிங் தெரியாமல் எங்கள் அப்பா அஞ்சாறு குழந்தைகள் பெற்றுட்டார். வாடகை இருபது ரூபா, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் நாற்பது ரூபா. டி நகரில் இருந்தோம் நாங்கள். நான் நைன்டீன் ஃபிஃப்டிஸில் சொல்கிறேன். வாடகையாக அடிச்சு எங்கள் அப்பாவுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சம்பளம். ஜெமினி பிக்சர்ஸில் ஒர்க் பண்ணி டைப்பிஸ்டாக இருந்தார். அந்த பணத்தை வச்சு நான் கடன் கடன் வாங்கிட்டு வரேன், பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவார். ஒன்றும் இருக்காது, குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்கு இருக்காது, சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்களாம் ஒரு ஏழு எட்டு வருஷம் காஃபி டீயே சாப்பிட்டதில்லை. அந்த மாதிரி ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தோம். அப்போ தான் வந்து அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மா ஒரு முப்பத்தாறு பவுன் நகையில் வந்தாங்க கல்யாணம் பண்ணி. எல்லாத்தையும் அடகு வச்சு விற்று எங்களை படிக்க வச்சாங்க. நான் ஒரு பெரிய ஆடிட்டராக இருக்கேன், என் தம்பி ஒரு பெரிய நியூராலஜிக்கல் டாக்டர் அவன். ஆனால் அது படிக்க வைக்க முடியல. பத்தாவது வரல படிச்சிருந்தவொடனே என்னை வந்து எங்கள் அந்த செட்டியார் ஒருத்தர் ஹவுஸ் ஓனர் இருந்தார். அவர் என்ன நீ வேலை கொடுத்தாங்க பண்ணுறியான்னார். பத்தாவது என்னை வேலைக்கு அழைச்சிட்டு போயிட்டார். யூ இந்த சம்மர் வெக்கேஷனில் அதில் போய் வேலை பார்ப்பேன். வேலை விட்டால் பியூன் வேலைலாம் கொடுத்தாரு. அடுத்த வருஷம் அது மாதிரி இந்த வெக்கேஷனில் போய் கிளார்க் வேலை, அக்கௌண்ட்ஸ் எழுதுறது, கையெழுத்து நல்லா இருக்கட்டும் அந்த மாதிரி. அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நான் எஸ்டேட்டுக்கெலாம் அனுப்பிச்சார். எஸ்டேட் இன்சார்ஜை பார்த்துட்டு வந்துருப்பேன். சம்மர் வெக்கேஷன் தான் போவேன். அப்படி இப்படி போய் கடைசியில் என்னை பிகாம் தான் சேரணுன்னார். எனக்கு லிட்ரேச்சர் பிஏ படிக்கணும் ஆசை.
அவர் சொன்னாரேன்னு சொல்லிட்டு பிகாம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் காலேஜில் பிகாம் தான் சேர்ந்தேன். பிகாம் பாஸ் பண்ண உடனே அவர் எனக்கு கார்பரேஷன் பேங்க்குன்னு இருந்தது இப்போது. அப்போ வந்து கனரா பேங்க்கு கார்பரேஷன், அதில் வேலை வாங்கி கொடுக்குறேன் போறியான்னு கேட்டார். இல்லை சிஏ படிக்கிறியன்னார். நான் சொன்னேன், இல்லை நான் வேலை குடும்பம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் நீங்கள் என்னை என்னை இப்பொழுது படிக்க வச்சுட்டேன், என்னை வேலை வாங்கி கொடுத்தல நல்லாயிருக்கும், அந்த காலத்து பேங்க் வேலை பெரிய சம்பளம் நல்லாயிருக்கும், போய்டுறேன். அவர் முடியாதுன்ட்டார். உனக்கு ஊர் சுற்றுறோம், மேலே படித்து முன்னுக்கு வரணுன்னு இல்லை, நீ ஆடிட்டுருக்கு சேரு, நான் மாதம் உனக்கு எண்பது ரூபா பணம் தரேன் வாடகைகள்லாம் கொடுக்கறதுக்கு, நீ மேலே படிக்கணும்னு சொல்லி ஆடிட்டர் சேர்த்து விட்டார். அப்புறம் நான் டுவெண்ட்டி ஃபோர்த் ரேங்க்கில் பாஸ் பண்ணேன் இன்டர்மீடியட். ஃபைனல் போக முடியாமல் போயிடுது, அப்படியே இருந்துட்டேன். அப்புறம் அசோக்லைனில் ஜாயின் பண்ணிட்டேன், எங்கள் ஆடிட்டர் மூலியமாக இங்கே ஜாயின் பண்ணேன். அங்கே தான் வந்து இது ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது, சிஏ முடிச்சாதான்னு சொல்லி என்ன இவ்வளோ இதுவாக இருக்கே ஏன் பண்ண மாட்டேங்கிறது, படித்து பாஸ் பண்ணுறேன்னு சொல்லி என்னை மிரட்டி நல்லா ஆஃபீஸில் ப்ரொஃபஷனல் கொடுக்க மாட்டோம் இல்லைன்னா. அப்போ தான் அங்கே சிஏ ஃபைனல் முடித்தேன். முடிச்சதுக்கப்புறம் தான் அதோட இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுது. அதனால தான் எல்லா இடத்தையும் கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புங்கிறா இல்லையா, அந்த மாதிரி இது படித்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய வேல்யூ ஜாஸ்தியாச்சு. ஹைதராபாத்லேருந்து எனக்கு ஆஃபர், இங்கே வந்து நான் கார் கொடுக்குறோம், வீடு கொடுக்குறோம், இங்கே வந்துருன்னு சொல்லி என்னை இங்கே அசோக் லேலண்டை விட்டுட்டு அங்கே போனேன். அங்கே தான் வந்து ஒரு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, நிறைய சம்பாத்தியம், நல்லா ஒரு ப்ராக்டிஸ்லாம் ஆரம்பித்து நல்லா பண்ணினேன் நான். அப் அப்போது தான் எங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியாமல் போயிடுது. ஒரு பெரிய மண்டையில் கட்டியிருந்தது. கட்டியிருந்த போது என்னாச்சு, அதை வந்து ஆப்ரேட் பண்ண முடியல, முடியாது, அம்மாவுக்கு வந்து வயசு வயசு ஜாஸ்தி ஆகிடுது, ஐம்பத்தஞ்சு வயசு, இது ஆப்ரேட் பண்ணால் அம்மாவுக்கு நிறைய வருமா வராது சந்தேகமாக இருக்குது, பெரிய கட்டியாக இருக்குது, மேஜர் சர்ஜரி, உங்களுக்கு பண வசதி வேறு இல்லை, அதனால் இப்படியே ஒரு பெயின் கில்லர் கொடுத்துருவோம், மூணு மாதம் அம்மா போயிடுவான்னு. அது மாதிரி எங்கள் அம்மாவை நாங்கள் இழந்துட்டோம். அந்த தாக்கம் இருந்தது மனசில். இது என்னடா பண்ணுறது, எப்படியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியாமல் போயிட்டு இருந்தது. அப்போ தான் அம்மா பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நிறைய பேருக்கு நான் மெடிக்கல், எங்கள் சொந்தக்காரர் யாரும் கிடையாது, ஏழை எளியவருக்கு நிறைய பேருக்கு சர்ஜரி பண்ணுறது அந்த பணம் நான் ஃப்ரீயாக கொடுத்து பணம் சேர்த்து பண்ணி பண்ணி வச்சுருவேன். நிறைய மெடிக்கல் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் எஜுகேஷன் மாதிரி எனக்கு நிறைய குழந்தை படிக்க வச்சுருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் இது வரை அப்புறம் அந்த பர்த்டே வெட்டிங் டே வந்து போர் ஃபீடிங் ஏழைகளுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுவேன். ஒரு பிரியாணி கிரியாணி வாங்குவேன், வாங்கி ஒரு இரநூறு பொட்டலம் முந்நூறு பேருக்கு வந்து வர வச்சு அவள் சாதம் போடுவேன். இப்படி தான் ஒரு போயிட்டுருக்கு கொஞ்சம் வருஷமாக. அதில் மனசு சாந்தி இருக்குது, திருப்தி இருக்குது அதில். அது அதான் அது அந்த மாதிரி தான் அந்த நாள் இந்த சாவித்திரி ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து இன்றைக்கி ரொம்ப பாப்புலர் ஆகிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் எனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கலைமாமணி பட்டம் கூட கொடுத்தான். கொடுத்து மூணு வருஷம் ஆச்சு.
கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றது பெருசு இல்லை, அப்படி வந்ததுக்கு அப்புறம் நம்மள மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்களுக்கு உதவி பண்றது.
ஆமாம், அதுதான் அதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவர் தான் தானம் தான் பண்ணணுங்கிற, தானம் பண்ணினா தான் உனக்கு பிழைப்பு உனக்கு நல்லபடியாக இருப்பேன் அவனுக்கு அப்படின்னு சொல்கிறார். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதில் வந்து அன்பாக இருக்க எல்லாத்தையும் இது இந்த எவ்வளோ முடி முடியுமோ தானம் தர்மம் பண்ணு, தர்மம் பண்ணி முடி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, என்ன தானமோ நீ பண்ணினா ஊருக்கு உனக்கு நல்லது இருக்கும் அப்படின்னு அதை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா என் ஃபேமிலிக்கு எல்லாம் செட்டில் ஆகிட்டேன். எனக்கு ஒரு பையன் பொண்ணு எல்லாம் கல்யாணம் பண்ணி அவங்களாம் ஃபாரினுக்கு செட்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ என்னோடய உழைப்பு வேண்டாம், என்னோடய பணம் காசு ஒன்றும் வேண்டாம். ஸோ அதனால் இப்போ இது அவைலபிள் ஃபார் சேரிட்டி அப்படி மக்களுக்காக நம்ம என்ன பண்ணுறோம். ஏழை நிறைய பேர் இருக்கா, என்னை நம்பி நிறைய குழந்தை படிக்கிறது, நிறைய குழந்தை மெடிக்கல் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய ஆப்ரேஷன்லாம் ஒன்று ஒன்று சொன்னால் ரொம்ப டைம் ஆகும். ஒவ்வொரு கேஸ் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கேன். அவ்வளோ பேர் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் யாரும் இந்த ஏழைகள், இந்த ஆட்டோ டிரைவர் பொண்டாட்டியாக இருப்பா, அவங்க இருப்பா, இங்கே இருப்பா, வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாள். அவங்களுக்கு பாவம் வீட்டுக்காரர் சம்பளம் போகாமல் இருக்கும், கடன் இருக்கும், எல்லா ஜுவல்லரியும் கூட அடமானம் வச்சுருவா, அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். அது மனசுக்கு ரொம்ப சாந்தியாக இருக்குது.
ரொம்ப பெரிய மனசு வேணும் சார் இதுக்கெல்லாம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது.
என்ன இருக்குது பாருங்க, இப்போது ஜெயலலிதா வந்து எல்லோரும் வரும்போது ஒன்றும் இல்லாமல் தான் வராங்க. போகும்போது என்ன இப்போ எல்லாம் புடவை பேசி யாரும் இருந்தால் புருவிட்டு விட்டுருவா எரிச்சுட்றான். போ ஒரு எதாவது எடுத்துகிட்டு போகிறோமா, பட்டினத்தை காதறிந்து ஊசியை கூட எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொன்னார் அவர், பட்டினத்தார் சொன்னார். அந்த மாதிரி நம்மளை எதையும் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. இருக்கும்போது நல்லது பண்ணுவேன். அதான் எம்ஜிஆர் பண்ணார். எம்ஜிஆர் இருக்கும்போது எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு போனார். இன்றைக்கி பாருங்க, அவரை யாரும் மறக்கலை பாருங்க. இன்றைக்கி அவர் கொடை வரலன்னு சொல்லி இன்றைக்கி அவர் நினச்சிட்டு இருக்கேன், அவருக்கு பூஜை போட்டுட்ருக்கேன். ஸோ அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற எனக்கு மனசில் வந்துடுச்சு, அது பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இது ஒரு பெரிய விஷயம் எனக்கு தோணலை, ஆனால் மக்கள் சொல்கிறேன், எல்லோரும் சொல்கிறா நீங்கள் பெரிய விஷயம் பண்ணுறேன் அப்படி.
இப்போ இது ரொம்ப பெரிய விஷயம், எல்லாருக்குமே இந்த மனசு வரும்னு சொல்ல முடியாது.
அது நான் பண்ணிகிட்டு இருக்கிறது.
ஸோ உங்களுக்கு கொடுத்த இந்த கலைமாமணி விருது பற்றியும் எங்களுக்காக சொல்ல முடியும்?
அதான் இது இதெல்லாம் பார்த்தா மெட்ராஸ்க்கு வந்துட்டேன் நான். மெட்ராஸ் வந்து டூ தௌசண்ட் டென்லேயே ஹைதராபாத்தில் வந்துட்டேன். என் ஃபேமிலிலாம் ஃபாரின் போயிட்டாங்க. நாங்கள் வீட்டை விற்றுட்டு இங்கே வந்து வாங்கிட்டு இங்கே வந்துட்டு மறுபடியும் திரும்பி வந்துட்டு படித்ததெல்லாம் நான் மெட்ராஸ் தான் படித்தேன். திரும்பி இங்கே வந்து டூ தௌசண்ட் டென்லேயே வந்துட்டேன். இங்கே வந்து நான் சபாலெலாம் செக்ரட்டரியாக ஒரு கமிட்டி மெம்பர்லாம் இருக்கேன் நான். அது இப்போ அவர் அங்கே வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறச்சே ராஜ்பவனில் கச்சேரியில் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். அதில் மெட்ராஸுக்கு வருவேன், எல்லோரும் அங்கே பாடியிருக்கான், எல்லாருக்கும் எனக்கு தெரியும். அதனால் அந்த விஷயத்தில் இங்கே வந்ததுனால எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது இங்கே எல்லா நிறைய கச்சேரி ஜேபி கல்ச்சரல் ஃபவுண்டேஷன் நிறைய கச்சேரியில் வைப்பேன், சினிமா மியூசிக் வைப்பேன், ட்ராமா நானே ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன். என் ஃபேமிலியே ஒரு ட்ராமா ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்து அதை வந்து ஒரு இருபத்தஞ்சி ட்ராமா போட்டிருக்கேன், என்னோடய ஃபேமிலி ஹிஸ்ட்ரியே. ஏன்னா ஜனங்களுக்கு தெரியணும், கஷ்டப்படுற ஃபேமிலி எப்படி முன்னுக்கு வந்து எப்படி நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியணுங்கிறத ஒரே இது. ரெண்டாவது படிக்கணுங்கிறது ஒரு எய்ம். அது எல்லா குழந்தைகளும் இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா போகிற நார்த் இந்தியாவில் எல்லாம் வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம ஊருக்காரங்க படி படிக்க மாட்டேங்கிறான். ஃப்ரீ டிவி கிடைக்கிறது, டிவி பார்த்துட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு கஷ்டப்படுறாங்க. எல்லாம் அம்மா அப்பாலாம் கஷ்டம், என்ன பண்ண முடியுது, குழந்தைய திருத்த முடியல. அதனால் இப்போ என்ன பீகார்லேருந்து நான் பாருங்க, எல்லா ஹோட்டலும் பாருங்க நார்த் இந்தியன் தான் வேலைக்கு இருக்கும். ஒவ்வொரு வீட்லையும் சப்பாத்தி போட்டு நார்த் இந்தியன் வச்சுக்கிறாவா. அந்த மாதிரி நார்த் இந்தியன் பாப்பா நிறைய ஆகிடுது இங்கே தமிழ்நாட்டில். ஏன்னா நம்மளால யாரும் படிக்க மாட்டேங்கிறான், யாருக்கும் வந்து வேலைக்கு போக மாட்டேங்கிறான். அதான் அப்படி எல்லாம் மிக ஃப்ரீயாக எல்லாம் கிடைக்கிறது, ஃப்ரீ மீல் கிடைக்கிறது. அதை வச்சுட்டு அவன் நிம்மதியாக இருக்க, குடிச்சிட்டு வீட்டை படுத்துட்டு இருக்கான், வேலைக்கு போக மாட்டேங்கிறான்.
இப்படி தான் இருக்குது. அதனாலே எனக்கு ரொம்ப இது இது வந்து இது நிறைய விஷயங்கள் பண்ணினேன். அதெல்லாம் இது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து கலைமாமணி பட்டம் கொடுத்தாங்க.
படிப்போட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு மக்களுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்கள்.
ஆக்சுவலாக நான் வந்து என்னோடய ஃபேமிலியோடைய கஷ்டத்தை பார்த்து படிச்சிருக்கவே முடியாது. எங்கள் எதிர் வீட்டில் எதிர்க்க ஒரு கோயில் இருக்குது, அகஸ்தியர் கோயில். அதோட ஓனர் வந்து டிஎம்கே கோவிந்தராஜ் செட்டியார், பெரிய பணக்காரர், பெரிய இண்டஸ்ட்ரிஸ்ட். அவர் என்னை பார்த்தா ஏழை குடும்பத்தை ஒன்று படிக்க வச்சா என்ன லீவ் லீவில் கூப்பிட்டு பியூன் வேலை அந்த மாதிரி கிளர்க்கல் வேலைலாம் கொடுத்து என்ன பிகாம் சேர வச்சு படிக்க வச்சு, அப்போ தான் நீ பின்னாடி எங்கள் கம்பெனியில் வேலைக்கு கொண்டு எடுத்துக்கலாங்கிற மாதிரி பிகாம் என்னை படிக்க வச்சு, அப்புறம் பேங்க் வேலையெல்லாம் கொடுக்குறேன்னார். அவரே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நீ மேலே படிக்கணும் தான் சொல்லிட்டார். படித்தா தான் நீ முன்னுக்கு வரலாம், குடும்பத்தை காப்பாற்றலாங்கிற மாதிரி சொல்லி என்னை அவர் தான் படிக்க வச்சார். அது தவிர என் தம்பிக்கு வந்து நீ எம்பிபிஎஸ் ஆகும், டாக்டர் ஆகும், நியூராலஜிஸ்ட் ஆகும், அவருக்கு அட்மிஷன் கிடச்சிடுது. ஆனால் ஃபீஸ் கட்டுறதுக்கு எங்கள் யாரும் இல்லை. அவர் நான் கட்டுறேன்னு சொல்லி அவர் அஞ்சு வருஷமாக அவர் தான் கட்டினார். இப்போது இன்றைக்கி நான் பெரிய வீட்டில் என் தம்பி படிக்க வச்சுட்டேன், நானும் படிச்சுட்டேன். அப்புறம் ரெண்டு தங்கைகள் நல்ல வசதியாக இருந்தோம், ரெண்டு தங்கைகள் ஈஸியாக கல்யாணம் பண்ணேன். அடுத்த ரெண்டு தம்பிகளுக்கும் படிக்க வச்சு அவங்களுக்கும் வேலையை வாங்கி வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி எல்லாம் செட்டில் ஆகிட்டோம் இல்லையா. இந்த படிப்பு இருந்தால் தான் இதெல்லாம் முடிஞ்சுது. அந்த படிப்பு இல்லை வச்சுக்கோங்க, நான் பத்தாவதுலேயே விட்டுட்டு வேலைக்கு போயிருந்தேன்னா நான் என்ன ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் இங்கே சம்பாதிச்சு இங்கே உட்காந்துட்டு இருப்பேன், கிளார்க்காக இங்கே உட்காந்துட்டு இருப்பேன் ஒழிய என்னால் யாருக்கும் பிரயோஜனம் இருந்திருக்காது. என் வீட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, நாட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, எதுவுமே இருக்காது இல்லையா. என்னால் பண்ண முடியாது. ஏன்னா அந்த படித்ததுனால நல்ல வேலை கிடச்சிது, நிறைய சம்பாதிக்க முடிஞ்சுது. நிறைய சம்பாதிச்சா என் வீட்டு வேலையையும் பார்த்துட்டும் புறத்தாருக்கு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது பண்ணக்கூடிய மனசு வந்தது, அது பண்ணக்கூடியது அதுதான் நல்லது. அதுக்கு தான் நான் படிப்புக்கு தான் முக்கியம் கொடுப்பேன், எல்லாரும் சொல்லுவேன். இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய தப்பு நம்ம பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ டாக்டர் படித்தோம் புள்ள வந்து டாக்டர் தான் படிக்கணும், வக்கீல் படித்தோமா வக்கீல் தான் படிக்கணும், ஆடிட்டர் அப்படின்னு நினச்சி க கஷ்டப்படுவோம். இப்போ என் பிள்ளைய எடுத்துக்கோங்களேன், நான் தப்பு பண்ணிட்டேன், அவனை போய் ஃபோர்ஸ் பண்ணி நீ ஆடிட் தான் படிக்கணும்னு அவன் நாலு வருஷம் ட்ரை பண்ணான், ஃபெயில் ஆகிட்டான், பாஸே பண்ண முடியல. கடைசியில் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான். கல்யாணத்தை பண்ணி அவனை லண்டன் போய் நான் எம்பிஏ படிக்கிறேன்னா போய் பண்ணலாம், பணத்தை கொடுத்து அமிச்சேன் ரெண்டு பேரையும். அவன் லண்டனில் பண்ணான், எம்பிஏ ஒரு வருஷம் பண்ணால் பாஸ் ஆகிட்டான், இருந்துட்டான். இப்போ டாம் அண்ட் ஜெரின்னு எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா, அவன் ரொம்ப ஏழை அவன், அவனுக்கு இடம் கூட கிடையாது, வீட்டு வீடு வாசலில் கார் ஷெட்டில் இருந்தான். கார் ஷெட்டில் இருக்கும்போது அங்கே அந்த கார் ஷெட்டில் உள்ளே இருக்கிற டிராயிங் போடுவானான். டிராயிங் போட்டு ஒரு எலி வந்து குதிக்குமா, பயப்படுவான். உடனே அது போனால் உடனே பூனை வந்து குதிக்குமா. ஸோ இதை பார்த்துட்டு அந்த மாதிரி ஏழையாக இருந்தவன் அவன். டாம் அண்ட் ஜெரி இன்றைக்கி எங்கெல்லாம் ஊரில் உலகத்தில் எல்லா இடத்துலையும் அவனுக்கு இடம் இருக்குது, நீ அவ்வளோ பாப்புலர் ஆகிட்டான் அவன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பகவான் வந்து ஒவ்வொரு திறமையை கொடுத்துருப்பான். அதை நம்ம திறமையை வெளியில் கொண்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை நம்ம படிக்க வைக்கணும் ஒழிய, அப்பா வந்து டாக்டராக இருந்தால் நீ டாக்டர் தான் படிக்க கட்டாயப்படுத்திடும், குழந்தை சூசைட் தான், குழந்தை முன்னிக்க வர முடியாது. அவங்களோட திறமையை எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம வெளியில் கொண்டு வர்றோம். அதுதான் என்னோட இந்த வயசில் நான் கற்றுட்ட ஒரு பாடம்.
அதே போல் ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும், இந்த குடும்பம் இப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயம்?
இல்லை, அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இருந்ததுமா. இப்போல்லாம் தான் கல்யாணம் பண்ணும்போது சண்டை போ போடுறாங்க. மாமனார் மாமியார் கூட இருக்கக்கூடாது, அது இது தனி கொடுத்துன்னு தான் போகணும்னு சொல்லி வர்றாங்க. ஃபாரினில் தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய கண்டிஷன்லாம் போட்டு திருட்டு இதுவாகிடுது. அந்த காலத்தில் ஒரு இப்போ பெரியவங்க அப்பா அம்மா கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க குழந்தைலாம் வளரும், படிக்க வைப்பாங்க, நல்லது சொல்லிக் கொடுப்பாங்க, கோயில் குளம்லாம் எல்லாத்துக்கும் பார்க்குறதுக்கெல்லாம் நல்லா டிசிப்ளினாக வளர்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை. அதனால தான் பாருங்கள், இப்போ நிறைய டைவர்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு நிறைய எல்லாம் ஒரு கோ ஒரு குடும்பமான ஒழுங்காக இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஒரு சில குடும்பம், இன்னும் சில குடும்பங்கள் இருக்குது பழைய காலத்தை இதே ஃபார்மாலிட்டி அப்படியே பாதுகாத்துட்டு அது வழி வழியாக நடத்திட்டு பெரியவங்க இருக்காங்க மரியாதை கொடுத்து அந்த மாதிரி கூட நிறைய இருக்குது. ஆனால் எயிட்டி பர்சன்ட் இப்போ எல்லாம் மாறி போச்சு. அதனால் வந்து என்ன ஆகிடுது, எல்லாமே நாசமாக போயிட்டுருக்கு. அதனால தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம இந்தியன் கல்ச்சர் உலகத்துக்கே நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பாரத தேசங்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ பாருங்கள், சவுத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இந்த இப்படி வேலை இல்லை, இங்கே கிடைக்கல வேலை இல்லை அவங்களுக்கு ஒரு போயிட்டு எல்லோரும் ஃபாரின் போயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மா இருந்த கிராமத்தில் காலி பண்ணிட்டு வந்து அந்த ஓல்டேஜுக்கு போயிட்டாங்க. எல்லாம் கிராமத்தில் தான் வீட்டு வீட்டு வித்துட்டு வெளிக்கு வந்துட்டாங்க. கிராமமே போயிட்டுருக்கு, எல்லாம் போயிட்டு அது மனசு வருத்தமாக இருக்குது.
என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் மக்கள் இதெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
மாற்றிக்கிறது இல்லை. சி மாற்றிக்கிறதுங்கிறது என்னென்னா, நம்ம சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்கணும். மக் நம்மளுக்கு அறியாத ஒரு பவர் சிவன் இருக்காருங்கிறது உண்மை. தத்ரூபமாக ப்ரூவ் பண்ணிருக்கான் எல்லா இடத்துலையும். அவர் தான் பரமாத்மா. மற்றவாக்கள்லாம் சில பேர்லாம் இருக்கு, மகாபெரிவர் இருக்கார், அவர் ராமர் லக்ஷ்மணர் கிருஷ்ணர்லாம் இருக்கார். இவெல்லாம் வந்து தேவாத்மாக்கள். அவர் பரமாத்மா ஒருத்தர் தான். அவர் லிங்கம், சிவலிங்கம். அவர் அவருடைய எமிசரி சொல்லுவாள் இவாளெல்லாம். இவாளெல்லாம் தேவாத்மாக்கள். அப்புறம் அதுக்கப்புறம் இவாள் இவா முறை நம்மளாம் வெறும் ஆத்மா தான். இப்போ நாளைக்கு நான் இறந்து போயிட்டே வச்சுக்கோங்களேன், என்ன ஜேபி என்றாலும் ஜேபி இறந்து போய்ட்டு பாடி எப்படின்னா எடுக்கிறதாங்க பேரு கூட மறந்துடுவான். என்னோட என்னுடைய ஆத்மா போய்டும், மேலே போய்டும், சிவன் சிவன்ட்டு போய்டும். பாடி எரிச்சிடுவாங்க, பாடிக்கு வேல்யூ இல்லை, எரிச்சிடுவாங்க. அதனால் இந்த மூணு தான் முக்கியம். அந்த நம்ம வந்து வெறும் ஆத்மா தான். அந்த தேவாத்மா கிட்ட நம்ம மரியாதையாக மக்கள் இருந்தாக்க அவரை பிரார்த்தனை பண்ணி அவரை நினைத்து நல்லதே பண்ணி நல்லதே நினச்சாக்க அவர் நம்ம மேலே சிவன் அழிச்சிட்டு போவார். நல்ல ஒரு அடுத்த நல்ல பிறவி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போல்லாம் கலியுகத்தில் இருக்கோம், பாவம் பண்ண தெரிஞ்சும் தெரியாமல் நிறைய பாவம் பண்ணுறான். சபரிமலைக்கு போகிறவங்களாம் வேண்டி போ தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்கொண்டு சொல்லுவோம். அது உண்மை. ஏன்னா நமக்கு தெரியாமல் எவ்வளோ தப்பு பண்ணுறோம், இப்போ எறும்பு இதெல்லாம் மிதிக்கிறோம், தெரியல. அது நிறைய தப்பு பண்ணுறோம், நிறைய பாவங்கள் பண்ணுறோம். அதனால தான் இதெல்லாம் இந்த பாவங்களை சிவன் என்ன சொல்கிறார், நான் எடுத்துக்கிறேன், என்னை பிரார்த்தனை பண்ணு, என்னை தியானம் பண்ணு. அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறார், நாலரை மணிலேருந்து ஆறு மணி. அதில் வந்து நீ பிரார்த்தனை பண்ணு, என்னை தியானம் தியானம் பண்ணு, நான் உன் பாவத்தெல்லாம் எடுத்துக்கிறேன், உனக்கு நல்ல வழி காட்டுறேன், நீ சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
யாருக்கும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, யாரும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறா. அதனால் உலகம் இந்த தின்னு கரிகாலம் தேஞ்சுட்டு தான் போயிட்டுருக்கு. எக் மாதிரி அதுலேயும் சில பேர் இருக்கா, அவங்களையும் இதெல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு சாஸ்திரங்கள், வேதங்கள், புராணங்கள், நம்ம இதிகாசங்கள் இதெல்லாம் வச்சுட்டு ஃபாலோ பண்ணி பகவான் இருக்காருங்கிறத நம்பிட்டு அதில் வச்சு போயிருக்கா. அவளுக்கு நல்லா நடந்தா இருக்குது. அதுமாதிரி அது கண்ணு கூட பார்க்குறோம் நம்ம. அதுதான் நடக்கும், அதான் உண்மை. அது மக்களுக்கு எப்போ அது திரும்பி அந்த உணர்ச்சி வருதோ அப்போ தான் அது அவளுக்கு அது நல்லது.
நிறைய பயனுள்ள தகவல்களை எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Thank you very much. Thank you so much.